இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணாமலை மீனா கிட்ட நல்ல குணம் இருக்கு, அதோட அடுத்தவங்களை அனுசரித்து போகிற பழக்கமும் இருக்கு, இதெல்லாம் வந்து உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும் என்று வாழ்த்துறார். அதற்கு மீனா உங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நாங்க வந்து முன்னேறி கொண்டு தான் இருப்போம் என்று சொல்கிறார். பிறகு அண்ணாமலை எங்க ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் என்று சொல்கிறார். இதனை பொறுக்காத விஜயா இப்ப எதுக்கு எல்லாரும் வந்து அலப்பறை பண்ணி கொண்டிருக்கிறீங்க, ஓர்டர் தானே கிடைச்சது, அதுக்கு என்ன இப்படியெல்லாம் வந்து பில்டப் செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே முத்து ஏன் முதல் தடவை வந்து செய்யற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவளை வந்து போக விடாம செய்ய போறீங்களா என்று கேட்கிறார். அதற்கு விஜயா பிறகு கோபத்தில் அண்ணாமலையோட வந்து கத்தி கொண்டிருக்கிறார். பிறகு வந்து ரோகிணி ஸ்ருதியிடம் எனக்கு தெரிஞ்ச மீனா உங்களை விட வந்து நிறைய மணி ஏர்ன் பண்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு ஸ்ருதி உடனே நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து என்ன பார்லர் அம்மா வந்து கொளுத்தி போட்டதா அப்படியே வந்து புஷ் என்ற ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து அண்ணி பெரிய ஓர்டர் கிடைச்சிருக்கு, ரீட்டெல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து மீனா நீங்க போயிட்டு வாங்க, நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பிறகு கிச்சனுக்கோ மீனாவுக்கும் வந்து முத்து ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். பிறகு வந்து விஜயா சிந்தாமணியுடன் மீனாவுக்கு கிடைச்ச ஓர்டர் பற்றி கதைக்கிறார். அப்ப வந்து சிந்தாமணி இந்த ஓர்டர் தான் மீனாவுக்கு கடைசி என்று சொல்கிறார். அதற்கு விஜயா என்ன சொல்றீங்க, அவள் வந்து நல்ல ஓர்டர் எடுத்திருக்காள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து போட்டியா நீங்க வந்து சத்தம் போடாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு பிறகுதான் விஜயாவுக்கு இதெல்லாம் வந்து சிந்தாமணியின் பிளான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.